இப்பொழுது வந்து எங்களுடைய பாபிக்யூ வந்து தயாரிக்க கொண்டிருக்கின்றது. இப்போ எங்களுடைய பாபிக்யூன்ற மாஸ்டர் செஃப் எங்களுடைய ஹரிராஜ் தான், நீங்கள் பார்க்கலாம். அவருக்கு உறுதுணையாகவும் சப்போர்ட்டாகவும் சதீஷ் வந்து குத்தி கொண்டிருக்காரு. பாருங்கள், இது நாங்கள் வந்து இந்த சிக்கன் பிரெஸ்ட்டை வாங்கி க்யூப்ஸ் மாதிரி வெட்டி இந்த கேப்சிகன், அதுக்கப்புறம் இது இது அந்த என்னது டைனி டொமேட்டோ இதெல்லாம் வாங்கி இப்போ ஒரு சீக்வன்ஸ் இருக்குது. இது சும்மாலாம் குத்தக்கூடாது, இது ஒரு சீக்வன்ஸ். அந்த சீக்வன்ஸ் வந்து ஹர்ராஜி தான் தெரியும். ஹர்ராஜி உங்களை கமக்கட்டை எடுங்க. நல்லபடியாக குத்தி கொண்டிருக்கா பாருங்கள், எப்படி குத்துறாருன்னு, எப்படி ஓட்ட போடுறாரு பார்த்தீங்களா? Very good.
Hello boys and please, நான் உங்கள் Rj Rajoo. எங்களோட இருக்கிற இவங்கள இவங்களெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து ஈத் ஹாலிடேயை செலிப்ரேட் பண்ணுறது தான் போக போகிறோம். எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் டோஹாலேருந்து கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற Al Ghariya Beach அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். அங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால், அங்கே ஒரு கரவன் ஸ்டே, அதாவது பீச் ஓரமாக ஒரு கரவன் ஸ்டே. அங்கே வந்து போய் லைவாக பார்பிக்யூ எல்லாம் போட்டு நிறைய கேம்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம். பாட்டு பாடி பண்ணடிச்சு இன்னைக்கு என்ன சொல்றது ஒரு களை கட்ட போகிறோம். கனிமரன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆ அதுக்கு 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 மேலே கனிமரனை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அதாவது இந்த ட்ரிப்புக்கு, அதாவது இந்த பிளானுக்கு எல்லாத்துக்குமே டைம் மேனேஜ் பண்ணி வர்றேன். ஆல்ரெடி நாங்கள் பதினஞ்சு நிமிஷம் லேட்டாக போயிட்டு அதுக்கு காரணம் வர்றேன். ஓகே கனிமரன், நீங்கள் சொல்லுங்க. பெருசா சொல்லணும், சத்தமா சொல்லணும், அப்பதான் அங்கே விளங்கும்.
இந்த ட்ரிப்புக்கு
நீங்க சொல்ற மைக்கு மைக் இல்ல தம்பி, நாங்க பிச்சைக்கார யூடியூப்.
ஆ
நீங்க கொஞ்சம் பெருசா சொல்லுங்க.
இந்த ட்ரிப்புக்கு டைமை மேனேஜ் பண்ணுறதுக்கு என்னென்ன தந்திருக்காங்க?
ஆனா டைம் மேனேஜ் பண்ணவே கஷ்டம்.
ஒருத்தருமே இன்னும் வலிக்கிட்டு வரையில.
சரியான கஷ்டம், சரியான கஷ்டமா இருக்குது.
அதுல நீங்க என்ன டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்ணீங்க உண்மையா அந்த டைம் மேனேஜ் பண்ண?
அது அதுல இதுல வந்து நிறைய டிஃபிகல்ட்டிஸை நான் ஃபேஸ் பண்ணினாங்க.
இன்னைக்கு ஆறாம் இருந்தபடியா ஒரு அஞ்சு நிமிஷம் வெள்ளம் வலிக்கிற மாதிரி இருந்தது.
ஆனா அந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு எங்களோட பெரியவர் பிரணவன் தான் இருக்குது.
இல்லாட்டி மாறி மாறி எல்லாம் முடிச்சு
பிரணவன் தான் காரணம்.
பிரணவன் முக்கிய காரணம். இப்ப நீங்கள் என்ன நினைக்கிறீங்க பிரணவன்?
ஆக்சுவலி பிரணவனை பிரணவனை இந்த இடத்துல இன்ட்ரடியூஸ் பண்ணணும். பிரணவன் யாருன்னு சொன்னா, இந்த இன்றைக்கு நடக்க போற இந்த இந்த இவெண்ட்டுக்குரிய என்டர்டைன்மெண்ட், டிஜே, வைப்ஸ் எல்லாமே இவர் மூலமா தான் எங்களுக்கு கிடைக்க போகுது.
பிரணவன்,
பிரணவன், நீங்க ரெடியா என்டர்டைன்மெண்ட்டுக்கு?
ஆனா அவரு
ஓ, ரெடி ரெடி எல்லாம்
நீங்க அந்த அதுக்கு என்னென்ன செட்டப் செஞ்சு வச்சிருக்கீங்க என்டர்டைன்மெண்ட்டுக்கு?
பாட்டு கொண்டாரம் அங்கே வச்சு கேம்ஸ் எல்லாம் நடக்கும். மியூசிக்
என்னென்ன கேம்ஸ் நீங்க வைக்கிறதுக்கு நீங்க ஒத்தி வச்சுக்கிறீங்க?
தம்பி, நீங்க நீங்க கேம்ஸ், அது கேம்ஸுக்கு பொறுப்பான கேட்கட்டு, நீங்க என்டர்டைன்மெண்ட் பிடிக்காதீங்க.
டைமில் பாட்டு கரோக்கி எல்லாம் பாட்டு பாடிலாம் செய்யலாம்.
பாட்டு பாடி என்ன செய்ய போறீங்க? டான்ஸ் ஆடுவீங்களா?
பொங்கு இருக்கு, பாட்டு பாட
பொங்கோ இருக்கு, ஓகே. என்டர்டைன்மெண்ட்டுக்கு என்ன செய்வீங்க?
அதோட பிரணவன் எங்களுக்கு ஒரு பெரிய என்டர்டைன்மெண்ட்.
என்டர்டைன்மெண்ட்டுக்கு
ஓகே, பிரணவ், அதாவது பிரணவன் சிரிப்புலேயே அவர் அவரை பற்றி உங்களுக்கு தெரியும். இவர் பெரிய ஒரு குட் கேர்ள்.
உங்களோட என்டர்டைன்மெண்ட்டுக்கு எத்தனை பேர் வாராங்க?
ஒரு முப்பது பேர் வரைக்கும்.
ஆ,
முப்பது பேர். ஓகே, இப்போ இந்த
கவலைப்படுறான் தானே.
இப்ப இவர் முதலாதாரம் வாரார்.
இடத்துல நாங்கள் தினேஷை தினேஷை இன்ட்ரடியூஸ் பண்ணணும். தினேஷ் வந்து எங்களுடைய விளையாட்டுத்துறை பொறுப்பாளர். அதாவது இந்த நடக்க போகிற இவெண்ட்டுக்கு வந்து சின்ன சின்ன கேம்ஸ் எல்லாம் அவர் பிளான் பண்ணிக்க நினைக்கிறேன். தினேஷ், என்னென்ன கேம்ஸ் எல்லாம் நீங்கள் பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க?
நாங்கள் வந்து கேம்ஸ் பிளான் பண்ணியிருக்கோம் கொஞ்சம். அதை என்னென்னு சொல்லி நீங்கள் வீடியோவில் பிறகு பார்ப்பீங்க.
சர்ப்ரைஸ்.
என்னென்னு சொல்லி சொன்னால் இது சர்ப்ரைஸாக நாங்கள் இப்போ மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறோம். இது என்ன முதலாவது பார்ட்டி இஃப்தார் பார்ட்டி கட்டாருக்கு வந்த பிறகு நீங்கள் பீச்சில் சந்திப்போம்.
ஓகே, ஸோ கைஸ் நாங்கள்லாம் ரெடியாக இருக்கிறோம், போய் ஒரு ஃபன் ஒன்று எடுக்கிறோம்.
வேற லெவல், வேற லெவல். நீ
இந்த இடத்துல நான் உங்களுக்கு எங்களுடைய ரஜிந்தனை அறிமுகப்படுத்தணும். ரஜிந்தனை நீங்கள் எந்த வீடியோலையும் பார்த்துருக்க மாட்டீங்க. வளமையாக நான் இவரை காட்டுறது இல்லை. ஏன்னா எப்பவுமே இவரை சீக்ரெட்டாக நாங்கள் வச்சிருக்கலாம் சந்தோஷம்.
ஒரு பைத்தியம்.
ஏன்னா இவரை இவரால் நிறைய பேர் சந்தோஷமா இருப்பாங்க. ரஜிந்தன், நீங்கள் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? நீங்கள் ஃபஸ்ட் டைம் உங்களோட இப்படியான ஈவெண்ட்டுக்கு வாரீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவுக்கு மக்களுக்கு ஹாய் சொல்லிட்டு உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
வணக்கம் மக்களே, நான் கட்டாருக்கு வந்து இப்போ ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. இது இப்படி நாங்கள் பீச்சுக்கு போகிறது ரெண்டாவது தடவை. ஸோ போன தடவையும் போயிட்டு வந்து நல்லா கெட் டுகெதரில் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ இந்த டைமும் நாங்கள் அதை என்ஜாய் பண்ணுறதுக்கு எக்ஸைட்டடாக இருக்கோம்.
ஓகே, அப்படியே வாங்க. ஸோ எங்களுடைய வண்டியில் இருக்க ஆட்களை அறிமுகப்படுத்துவோம். வண்டியில் ஃபேமிலி இருக்கார். இவர் வந்து எங்களுடைய அருண் அவர்கள். அருண், நீங்கள் எங்கே போகிறீங்க? இங்கே என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க?
எங்கேயோ அந்த ரஜகுலன் என்றவர் எங்களை கூட்டிக் கொண்டு போறார். இரவுக்கு ஏதோ பாபிக்கு செய்து தர போறாராம்.
Rj Rajoo.
ஆ
செய்து அந்த முடியை நாங்கள் உயிரோட இருந்து அடுத்த வீடியோல சந்திக்கிறோம்.
ஓகே ஓகே சங்கீனா இந்த இடத்துல அறிமுகப்படுத்தணும். சங்கீனா வந்து எங்களோட மாமனிதர்னு சொல்றப்படுகின்ற ஒரு மாமனிதர்.
ரைட்.
சங்கீனா, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? அதாவது வளமையாக குடும்ப சகிதம் வர்றீங்க, இந்த தனியாக வந்திருக்கீங்க, ஃபுல் ஃபன் எடுக்க போகிறீங்க போல இருக்கு.
தனியாக வர்ற ஒரு இஷ்யூவும் இல்லை சார். அருளோட வந்த பிரச்சனை, அருண் வைஃபை கூட்டிக்கணும் வந்துட்டாரு.
ஓகே
அதான் நாங்கள் இன்னும் ஃபேமிலி மோட்ல இருக்கிறோம். No problem.
Okay okay கரெக்டாக நீங்கள் ஆ
ஆனால் நீங்கள் என்ன சொன்னாலும் செய்வோம் சார். யூடியூப் யூடியூபர் ரஜவுலன் என்ன சொல்கிறாரோ அதை நாங்கள் செய்வோம்.
ஆ சார், நீங்கள் அந்த கேம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்தீங்களா? ஒன்றும் இல்லையா? சரி, சரிங்க. கொஞ்சம் அப்படி கட்டார் பிடிச்சிருக்கா?
Fun game.
என்ஜாயபுளாக இருக்கா? கட்டாரா ஸ்ரீலங்கா சவுதியா? இது எது place? Qatar. Wow, good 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 good. So இப்போ உங்களுக்கு வந்து நான் அறிமுகப்படுத்த போகிறேன் எங்களுடைய ஹரிராஜ் அவர்களை. அதாவது வளர்ந்து வரும் தலைமுறையின் ஒரு என்ன சொல்கிற ஒரு முன்னுதாரணம். கட்டார் தமிழ் சங்க செயலாளர் தான்.
செயலாளர்
மற்ற இவர் மூலமாக பல நிகழ்வுகள் இங்கே கட்டாரில், அதுவும் உன்னிப்பாக நாங்கள் சொல்ல போனால் த தமிழ் சம்பந்தமான பல இவெண்ட்டுகள் வந்து இவர் ஆர்கனைஸ் பண்ணி செய்கிறவர். இப்போ அந்த தன்னடக்கம் தான் அவருக்கு அவற்றை பெருமை என்று சொல்லலாம்.
மொரட்டுவ பல்கலைக்கழக பெரிய விஷயம்.
அதாவது மொரட்டுவ பல்கலைக்கழகத்தின் தமிழ் இலக்கியம் என்ற தலைவரில் இருந்து இப்போ கட்டார் தமிழ்ச்சங்க செயலாளர் வரைக்கும் அவருடைய புகழ் இன்னும் நீண்டு கொண்டே போகுது. இவற்றை மாமா பற்றி நான் சொல்ல மாட்டேன், அதை பற்றி நீங்களே.
பாருங்க, காணும் காணும் எல்லா போலும் காணும்.
இப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம். இங்கேருந்து கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர், ஒரு மணி நேரம் ட்ராவல். வாங்க போகலாம். எப்படி இதாலோ
ஃபர்ஸ்ட் விசிட்டர்ஸ் தான் எடுக்கணும்.
ஏய் டீ வாங்காம வந்துட்டோம்டா.
எவன் சதீஷ் சேராங்க கொண்டு வரான்.
எப்படி அதே அளவு அஞ்சு நிமிஷம் நிக்க மாட்டேன்னு சொன்னீங்களே ஐயா.
அடே டீவா.
வேலைக்கு வந்தாலும் பரவாயில்ல, டீ பண்ணா வந்துக்கிறீங்க மனுஷராயா நீங்க.
சரிதான், நாங்கள் புக் பண்ணியிருக்க கபின்.
ஹாய் சாரி அண்ணா. ஹாய். எத்தனை மணிக்கு வந்தீங்க? எத்தனை மணி வர சொன்னது?
எங்க
அது நிற்காத அண்ணாக்கு.
ஆதினி ஆதினி ஆதினி, நீங்கள் வேர்ல்டு ஃபேமஸ் ஆக போகிறீங்க ஆதினி நீங்கள்.
அண்ணா யூடியூப்ல போட்டீங்கன்னா எல்லாரும் பார்ப்பீங்க.
தம்பி காய், தம்பி காய் சொல்லுங்க, உலக மக்களுக்கு காய் சொல்லுங்க. தம்பி தம்பி இந்த பேரண்ட்ஸோட கன்சோட கன்சர்னோட வேறு வீடியோ எடுக்கிறேண்ணா. ஸோ வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து சாக்கோலை போடுறோம். வேணும்டா இதை வச்சு தான் நாங்கள் மரினேட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டாக நாங்கள் மூட்டிட்டு அப்புறம் இதான் வேணும். சரி உங்களோட கையால் மூட்டுங்க.
நீங்கள் முதலாவது எடுத்து வைக்கிறது வந்து நல்லதாக இருக்கும், ஒரு நல்ல ஆரம்பமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வச்சிங்களா?
நல்லா ஐஸ் வைப்பீங்க எனக்கு.
எந்த காரியம் பண்ணாலும் ஸ்டார்ட் ஸ்டார்ட்ல பற்றி தொடங்கி வைப்பார்.
எடிட் பண்ணு வேற.
அது வேற அது வேற.
அந்த கடமையை இப்ப ஆரம்பிச்சிருக்காரு.
அதெல்லாம் நான் கட் பண்ணி எடிட்டிங் திங்கிறீங்களா இருக்குது.
அப்புறம் இதை நான் ரெண்டாவது விளக்குன்னு ஏற்றி வைக்கிறார்.
அப்போ மூன்றாவது நீங்கள் கட்டாயம் நீங்கள் ஏற்றுவோம் போ போ மூன்றாவது விளக்கு ஏற்றுங்க போ.
இப்போ இல்லை
யாழ் இந்துவின் பிரகாச விளக்காகிய ஹரிராஜையும் அழைத்துக் கொண்டு
ஆ பாருங்க பாருங்க பாருங்க. ஆ தலை ஓகே. மூன்றாவது விளக்கை, மூன்றாவது பிரதம விளக்கை ஏற்றி வைக்குமாறு ஹர்ராஜ் அவர்கள் அழைக்கிறோம்.
யாழ் இந்துவின் பிரபல நட்சத்திரம்
நாலாவது பிரதம விளக்கினை ஏற்றி வைக்குமாறு எமது நெறியாளர் சங்கீதன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
சங்க என்ன எப்படிங்க
கைதட்டும் கைதட்டும். ஓகே.
ஹலோ நடத்த
ஆ ஐந்தாவது விளக்கினை ஏற்றி வைப்பதற்கு எமது விளையாட்டுத்துறை அமைச்சர் லோகன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அடுத்து அருண் அண்ணா
ஓகே. ஆறாவது சுடரை ஏற்றி வைக்குமாறு எமது இணுவில் மைந்தன் சைவ பழம் அருண் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அது ஏற்றிட்டேன், வாங்க. சும்மா அப்படி பிடிங்க சரி, இப்படி சும்மா பிடிங்க.
ஹெச்ஐடியின் பிரதான
ஆறாவது மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு ஜெசீதன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஆ ஆறாவது சுடரை ஜெசீதன் அவர்களின் தம்பி ஏற்றி வைப்பார்.
இப்படி கறி எடுத்து இப்படி போட்டீங்க.
ஓகே, நன்றி சார், thank you. ஆனால் சுடரேற்ற சுடரேற்ற தவறி இருந்தால் ஆ ஏழாவது சுடரை ஏற்றி வைக்குமாறு ரூபன் அண்ட் ஃபேமிலியை அன்போடு அழைக்கிறோம். ஏழாவது சுடரை தயவு செய்து ஏற்றி வையுங்கள்.
சும்மா பிடிச்சிங்களா?
எட்டாவது சுடரை ஏற்றி வைக்குமாறு சவுதியிலிருந்து இங்கே வந்து வருகை தந்திருக்கும் சிவசயந்தன் ஃபேமிலி அவர்களை தயவு செய்து மேடைக்கு அழைக்கிறோம். எட்டாவது சுடரை ஏற்றி வைத்து எம்மை மகிழ்விக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். வா வா வா, எனக்கும் ஒரு சுடரை தந்து உதவுமாறு கேட்டுக்கொண்டிருக்கும் கண்ணா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கண்ணா அவர்கள் ஒரு சுடரை ஏற்றி விட்டு போங்கள். ஒரு சு மங்கள விளக்கு ஏற்றி வைத்த அனைவரைக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஆ டிவிகே கழகத்தின் திருச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் எமது மணி அவர்களை அன்போடு மேடைக்கு வருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
மணியையும் சவுதியில இருந்து வந்து மணி மணி கௌரவிக்கும் போமா.
மணி மணி நீங்கள் வந்து கட்டாரை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? பிடிச்சிருக்கா?
நல்லா ஃபீல் பண்றேன்,
கட்டாரை எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா?
நல்லா ஃபீல் பண்றேன்.
வழக்கமாக நீங்கள் லீவு வந்தால் பஹ்ரைனு தான் போவீங்க. இந்த வாட்டி கனிமதன் இவ்வளோ நேரமாக நீங்கள் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வந்தீங்க. டைம் மேனேஜ்மெண்ட் வந்து வெரி ஜீரோ மைனஸில் போய் கொண்டிருக்கு. அது அதாவது எட்டு மணிக்கு இங்கே வர சொன்னால் எட்டே முக்கால் ஆகிட்டு. என்ன நீ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க
இது உண்மையா நான் ஒரு
ராஜீவ் ஸ்லோ ஓட்டம் தானே அது.
சொல்லுங்க.
இது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம்தான்.
வருத்தத்துக்குரிய விஷயம். வருந்துறீங்களா நீங்கள்?
ஆனா ஆனா உண்மையா வந்து அதுக்கு நான் வருத்தப்படுறேன்.
ஆ வருது. இந்த இடத்துல வெக்கப்பட்டு இந்த இடத்துல கையை கட்டி தலை குனிஞ்சு நிற்கிறீங்க.
கையை கட்டி கொள்ள தலை
கேனி டைம் ஓகே.
ஓகே, எங்கே எங்கட என்டர்டெய்னர் பிரணவர்?
அதுதான் இருக்கிறேன்.
எங்கட என்டர்டெய்னர் பிரணவர் எங்க?
கொண்டு போய் அந்த கொண்டு போவாரு அந்த கண்ணாடா கொண்டு
ஆ
கண்ணா நான் அங்க ஓடி
போறேன்.
என்டர்டெய்னர் என்டர்டெய்னர் இங்கே வாங்க. என்டர்டெய்னர் எங்கே தனியாக போறீங்க? என்டர்டெய்னர் என்டர்டெய்னர் தனியாக போறார் ஏன்னு தெரியா? இங்கே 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 பல கூட்டங்கள் கூடி இருக்கு. ஆனால் ஏன்னு தெரியா? டேய் அதான் எரியலேட்டா கற்பூரத்தை வச்சரியண்டா.
ஆறா ஆறா கடைசியா அதோட ஏத்தினது
லவ்சன் கட்டார பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
சார். இதே பைக்கில் சொல்லி கூட்டி கொண்டு
ஒரு பாட்டு ஒன்று எடுத்துருங்க.
நீங்க வாழுங்க வந்து தொண்ணூறாம் ஆண்டு பாட்டு.
ஹலோ, இது இந்த வாய்ஸ் வந்து இது கொஞ்சம் கேக்குது. இந்த மைக்குக்கு வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு,
தம்பி அந்த எக்கோ வைக்கிறேங்க, எக்கோ வைக்கிறேங்க.
கொஞ்சம் இதா இருக்கு சார். என்ன எடுக்குது இல்லை பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிழைக்குது.
சரியா தொடங்க
வீடியோக்கு என்டர்டெயின்மெண்ட் வந்து கொண்டிருக்கு.
சரியா தொடங்க.
இவன் என்னடா இங்கேயே எடுத்துட்டு இருக்கான் பைத்தியம்.
சரி சரி, ஹாய்.
இவன் மணி ஆள்றா, இவன் நல்ல கண்டென்ட்.
இவன் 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 இவனுக்கெல்லாம் மைக் வைக்க தேவையில்லை. இங்கே தான் கேட்பான் கதைச்சு.
அதுல என்ன கதைக்கிறது?
சும்மா ஏதாவது கதை,
இவன் ரெண்டாலே கண்டென்ட் தானா?
சும்மா ஏதாவது கதை. நிண்டா கண்டென்ட் வந்து யார் தெரியுமா?
படம் கதைக்கிறது.
பிரணவன். எங்கே பிரணவன்?
பிரணாங்க. ஓகே, நாங்கள் வந்து இப்போ இது வந்து என்ன ஃபிஷ் தம்பி?
சரி
Cherry fish. Okay, cherry fish வந்து பாபிக்யூ. நாங்கள் ஆல்ரெடி உங்களுக்கு அப்போது தெரியும், கரிராஜின்ற தலைமையில் ஒரு மரினேஷன் நடந்தது. அந்த மரினேட் பண்ண செரி ஃபிஷ்ஷை வந்து வச்சுருக்கேன் தம்பி. மற்ற சைட்டாக வச்சா பெட்டர்னு நினைக்கிறேன் இல்லையா? ஆ, இது ஓகே. ஆ ஓகே, சட்டப்படி.
காற்று இங்கே நம்ம ஓகே. எங்களுக்கு இவ்வளோ நிரப்பாக்கி எனக்கு ரெண்டு பேக் ஏறி வேணும்.
மாமனிதர் டி செவன் அவர்கள் சமூகம் தந்தமைக்காக எங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள். பாபிக்கு லைட் இல்லைன்னு சொல்லி லைட்டுக்குள்ளே வச்சா பாபிக்கு கொஞ்சம் பெருசாக எரியுமா?
சங்கே நான் சும்மா மீனை பொரிச்சு பொரிச்சு தருவார்.
பிரைட்டா இருக்கு.
அடிக்கடி குறுக்க வருவான் அந்த கௌசிக், காய் கௌசிக்.
நான் தான் அந்த அது.
ஸோ ஆல்மோஸ்ட் எங்களுடைய ஒரு பாபிக்யூ மீன் வந்து வெந்து விட்டது. ஹலோ, என்ன பார்க்குறீங்க? என்ன பார்க்குறீங்க? என்ன பார்க்குறீங்க சார்? என்ன செய்யணும் சார்? என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? என்ன பூசணும்? எரிகிறதுல என்ன பூசணும்? கர்ராஜ் கர்ராஜ் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்.
அந்த ரூம்ல சின்ன பிள்ளைகளை படுக்க போடணுமா? நம்ம வெளியில வச்சு குடிப்போம்.
கறி வேலை செய்யறாங்க. இப்ப வந்து ஓரா நம்பரை கூப்பிட்டு கொண்டிருக்கல, அவன் கொடி எடுக்க பஞ்சு பட்டு கொண்டிருக்கணும்டா. அடுத்த நம்பரோட நான் கூப்பிடுவான். அப்ப ரெண்டு வீட்டுலயுமே ரெண்டு ரெண்டு பேரும் உள்ள.
எப்படி டிஸ்டர்ப் பண்ணிடாத, இவர் இப்படி டிஸ்டர்ப் பண்ணிடாத.
சரி, ரெடியா?
என்ன அங்கால ஏழு பிளேயர்ஸ்
ரெடியா?
அங்கால ஏழு பிளேயர்ஸ்.
சரி, முதலாவது நம்பர் மூன்று. நாலாவது நம்பர். இப்பொழுது கர்ராஜனா வெற்றிகரமாக பிடித்ததனால் கர்ராஜனாவின் டீமுக்கு முதலாவது பாயிண்ட் வழங்கப்படுகிறது. கர்ராஜனா இருவர் இருந்திருந்தாலோ இரண்டாம் நம்பரும் மூன்றாம் நம்பரும் களத்தில் இருந்தால் கூட இரண்டாம் நம்பர் கொடியோடு கொடி எடுத்துக் கொண்டு ஓடும் சந்தர்ப்பத்தில் மூன்றாம் நம்பர்காரர் அவரை தொட முடியாது. சரி, இப்பொழுது திருப்பி உங்கள் டீமின் நம்பர்களை மாற்றிக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். ஓகே, சரி, இப்பொழுது ஓராம் நம்பர், அஞ்சாம் நம்பர்.
அந்த ஜோடியில ஒரு ஆள் எடுத்துட்டு போகலாம்.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது.
அஞ்சாம் நம்பர்.
ஐயோ ஐயோ
லவ்சன் அண்ணா கோட்டைக்குள் செல்ல முதல் கண்ணா அண்ணா சொட்டதுனால் இது கண்ணா அண்ணாவுக்கு போய்
இல்ல அளப்பில்ல அளப்பில்ல போயிட்டு சரி போயிட்டு சரி போயிட்டு சரி.
ஓராம் நம்பர். ஏழாம் ஆறாம் நம்பர்.
ஐயோ ஐயோ.
அருண் அண்ணா மாசாக விளையாடி கோலை எடுத்துக்கொண்டு ஓடியதனால் அந்த புள்ளி இருபது.
டீம் நாலு மதிப்பெண்களையும் குழு பி மூன்று மதிப்பெண்களையும் பெற்றுள்ளது. இன்னும் இருப்பது மூன்று கேம் மட்டுமே. அந்த வகையில் இப்பொழுது ம- மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்பொழுது கூறப்படுகின்ற இலக்கம் நம்பர் அவன் என்ன தூக்குனாலும் இவன் வர போறான். என்ன தூக்குனாலும் அவன் தான் வர போறான். ஓகே, அனைத்து இரண்டு டீம்களுக்கும் தயவு செய்து கோட்டுக்கு வெளியே போகும், கோட்டுக்கு வெளியே போகும், கோட்டுக்கு வெளியே. உங்களுடைய டீம் நம்பரை மாற்றுமாறு தயவு செய்து தாமதம். இல்ல இல்ல, இப்பொழுது இப்பொழுது எனக்கு இப்போ வந்து அதிகாலை எத்தனை மணி அண்ணா? அதிகாலை ஐந்து மணி. ஐந்து மணிக்கே சூரியன் உதிச்சிட்டு.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை. எங்கள்
எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
சூரியன் மட்டும் வருது.
குளிர்மையா குளிர்மையான அனுபவமா இருந்தது.
எல்லா டைம் எல்லா
குளிர்மையான அனுபவமா இருக்கு. பனி இப்போ வந்து
இரவுல சூடு, பகல்ல குளிர்.
என்ன உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது?
கறி முடிஞ்ச பிறகு குளிர் மட்டும்தான் எங்களோட அனுபவத்திலேயே இருக்குது. சூரியனை எங்க அலையில எல்லாம் புகை மூட்டமா கிடக்குது. பாப்போம், வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம், ஒன்றும் தெரியல.
அவர் சொல்ற மாதிரி பாருங்க, சூரியனை காணையில பனிமுகம் கூட்டமா இருக்கு. எங்களோட entertainer entertainer how do you feel?
Sunrise தான் வெயிட் பண்ணுறோம்னா வரும்.
எனவே
சன்ரைஸ் கண்டிப்பாக வரும்.
சன்ரைஸுக்கு வெயிட் பண்றீங்களா? ஆ ஹர்ராஜ், நல்லா நித்திர கொண்டு வந்திருக்கீங்க போல. எப்படி இருக்கு உங்களோட அனுபவம்?
எல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நீங்க சொல்லுங்க, உங்களோட அனுபவம் எப்படி இருக்கு?
ஆசம்.
நீங்க என்ன கார்ல நித்திர கொண்டால் சொல்லுங்க, எப்படி உங்களோட அனுபவம்?
ஆனா இல்ல, நீங்க கீழே கீழே போட்டு படுத்துட்டீங்க, இருக்கலாம் கிடந்து எங்களால.
நித்திரையிலவா? எந்த அனுபவத்தை சொல்றேன்? நித்திரையிலவா இல்ல டீச்சரா?
உங்களோட இந்த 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 அனுபவம் எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இங்க பாருங்க, எங்களோட பாபிக்குள்ள இது போலதான் மிச்சம். சாப்பிட இவர இவரா புள்ள சாப்பிட்ட.
என்ன சாப்பாடெல்லாம் பிடிச்சி போட்டா தானே சாப்பிடுவோம்.
ஓ.
நீங்க தாத்தா பிடிச்ச சாப்பாடு
பிடிச்ச சாப்பாடு என்னடா ஆகும்?
வீடியோ.
அங்க சாப்பாடு இருக்கு பட்டியோட.